ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலையும் இந்த அசாமில் இருக்கிற மஜுலு தீவின் ஆற்றாங்கரையில் இருந்து உங்களை நோக்கி நான் பார்த்து வாழ்த்துவை சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி அன்றைக்கு அநேக தீர்க்கதரிசிகள் ஆற்றாங்கரையிலிருந்து கர்த்தரை நோக்கி பார்த்தார்களோ, அதே போல நானும் உங்களை நோக்கி பார்ப்பதற்கு ஆண்டவர் செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நாம் வேத பகுதியிலே இருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். பதினாறாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்து. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவராகிய தெய்வம் அவர் உயிர்த்தெழுந்து பிற்பதாக தன்னுடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிற ஒரு காரியம், நீங்கள் உலகமெங்கிலும் சென்று என்னுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி. கர்த்தருடைய உயிர்த்தெழுதின் காரியத்தை நாம் கேட்டிருக்கிறோம். அது நிமித்தமாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ரட்சிப்பின் சந்தோஷம் பெற்ற நாம், அநேக அற்புத அடையாளங்களை பெற்ற நாம் இந்த சுவிசேஷத்தை உலகமெங்கிலும் கொண்டு செல்ல வேண்டும் என்று என் ஆண்டவர் விரும்புகிறார். அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் தீவுகள் அவருக்காய் காத்திருக்கிறது, தீவுகள் அவருடைய வேத வார்த்தைக்காக காத்திருக்கிறது. அதை அதனை கருத்தில் கொண்டு ஆண்டவர் இந்த மிஸ்ஸிங் மக்களுக்கு கொடுத்த தரிசனத்தை, பாரத்தை கொடுத்தபடியினாலே நாங்கள் அவருடைய சுவிசேஷத்தை மருத்துவத்தின் வாயிலாக இன்றைக்கு நாங்கள் பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களை, ஆண்டவர் சீஷர்களுக்கு சொல்லும் பொழுது உலகமெங்கிலும் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் மாத்திரம் சொல்லவில்லை. அவருடைய நாமத்தினாலே நாம் கைகளை வைக்கும் பொழுது வியாதிஸ்தர்கள் சொஸ்தம் ஆவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தினாலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாம் செபிக்கும் பொழுது பிசாசு நடுங்கி ஓடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இந்த அதிகாரத்தில் சொல்ல வார்த்தையின்படிதான் இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தின்படி இந்த மிஸ்ஸிங் மக்கள் மத்தியிலே வந்து இன்றைக்கு நாங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். சில வியாதிகள் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமை, அல்லது பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ் கவுஹாத்தியில் சென்று மெடிக்கல் காலேஜில் பார்த்த சில வியாதிஸ்தர்களை கூட முடியாது என்று சொன்ன மாத்திரத்திலே நம்முடைய சிறிய மருத்துவமனைக்கு கொண்டு வந்த பொழுது நாம் செபத்தோடு சில மருந்துகளை கொடுக்கிறோம். அநேகருக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்திருக்கிறார். மரித்து போகிற நிலைமையில் இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதனால தான் கிட்டத்தட்ட நாங்கள் ஆறு ஏழு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே இந்த மருத்துவமனை கட்டி இந்த நாள் வரைக்கும் அற்புதமாக அதிசயமாய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை மருத்துவர்கள் இல்லாவிட்டாலும் நாங்கள் டெலிமெடிசன் மூலமாக நாங்கள் இந்த மருத்துவ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அநேக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். பார்க்கிற நீங்களும் மருத்துவர்களாக இருக்கலாம், மருத்துவ துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம். இந்த ஊழியத்தோடு இணைந்து உங்களுடைய தாலந்துகளை ஆண்டவருக்காக அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சுவிசேஷத்தை உலகமெங்கிலும் சென்று பிரசங்கிகள் சொன்னார் அல்லவா, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த ஜனங்களுக்காகவும் உங்களுடைய தாலந்து மூலமாய் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க வாருங்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு அழைப்பை கொடுக்கிறேன். வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தருக்காக பணி செய்வோம். தேவராஜ்யத்திலே இந்த மிஸ்ஸிங்கின மக்களையும் சேர்ப்போம் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.